இதில் பார்க்கும்போது ரொம்ப கண்ணை உறுத்துறது மாதிரி இருந்தது இந்த சீமானுடைய உடைங்க. அது அவர் கவனத்தில் எடுத்துக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த ஐடியா நல்ல ஐடியாவை சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்னதா இல்லை அவருடைய சொந்த ஐடியாவோ, எனவே அந்த ஐடியாவுக்கு பாராட்டை நம்ம தெரிவிச்சிடுறோம். ரெண்டாவது, அவர் தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்ட அந்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒரு சினிமாட்டிக் ஹீரோயிசம் தெரியுது. அப்புறம் ஒரு சினிமா ஹீரோ எப்படி தன் ஹீரோ மற்ற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ்னு வச்சுக்கிறோமே, அந்த டான்ஸ் ஆடும்போது மற்றவங்கள்லேருந்து இவர் தன்னை வேறுபடுத்திக்கிறவார். இந்த ஹீரோ எல்லா படத்துலையுமே நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த சீமான் அந்த ஹீரோ மாதிரி அங்கே வந்து நிற்கிற அந்த தோரணை, அந்த தோற்றம் அதெல்லாம் கூட சரி சரி வெல் பில்ட்டாக இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் காலில் ஷூவை பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறவன் பாதி பேர் செருப்பு இல்லாமல் இருக்கிறான், பாதி பேர் சாதாரண செருப்பு போட்டுட்டு அப்படி தான் இருக்கிறாங்க. இவர் போட்டுருக்கிற அந்த ஷூ வந்து ரொம்ப அப்பட்டமாக தனித்துவமாக தெரியுது. அதெல்லாம் கொஞ்சம் அவர் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். மக்களோட பே சேர்ந்து நின்று ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி மக்களோடு தன்னை ஐக்கியம் முழுமையாக ஐக்கியப்படுத்திக்கிறோம், அங்கே வேறுபடுத்துறது மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி என்னங்க பெரிய மற்றவன் காலில் கு குத்தாத முள் உங்கள் காலில் குத்திர போகுது, அப்புறம் எதுக்காக நீங்கள் அந்த மலங்காட்டுக்குள்ளே போகிற போராட்டத்தை ஏறி முன்னெடுக்கிறீங்க? அல்லது அப்போது இது கண்ணை உறுத்தாத கலரவாவது மாற்றி இருக்கணும். அது ஒரு ப்ரௌன் கலர்லேயோ அல்லது வேற ஒரு கலர்லேயோ இருந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்ணை உறுத்தாது, பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்காது. இது அவர் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.